ஓகேக்கா.
எல்லாரும் பொதுவான மைண்ட் செட், உங்க எல்லாத்தோட மைண்ட் செட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கணும், அதுக்கு இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு நான் போய் கத்துக்கணும், இல்ல கத்துக்கணுமா அப்படின்னு கேக்குறீங்க. ஒரு இடத்துல போய் முறையா கத்துக்கிறது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குன்னு இப்ப எல்லாருமே புரிஞ்சிருப்பீங்க. நீங்க வந்தவங்க எல்லாருமே புரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க குளியல் பொடி சம்பந்தமான ஒரு business ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது மட்டும் நிக்காதீங்க. அடுத்தது இந்த மசாலா பொடி வகைகள் சம்பந்தமான business ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதோட நிக்காதீங்க. அதோட ரிலேட்டடா வேற எதை நீங்க ஆட் பண்ணலாம், எதை செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு குறைஞ்சபட்சம் 1ல இருந்து 3 இல்ல 5 பொருள் தான் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டு அதை மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டு போங்க. அது இன்னும் நல்லா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப இதா இருக்கும். இப்ப நான் பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கல நிறைய ருத்ராஸ் ஆர்கானிக்ஸ்னா நான் நிறைய பொருளை வச்சுக்கிட்டே இருந்தேன். இது இல்லாம அது இல்லாம அது இதுன்ட்டு நானே ஒரு இதுனா, ஆனா எல்லாத்துலயும் எனக்கு நிறைய தெரிஞ்ச வரைக்கும் வியாபாரங்கிறது அந்த அளவுக்கு மூவ் பண்ண முடியல. இந்த பொருள் ஸ்டாக் இருக்கும், அந்த பொருள் ஸ்டாக் இருக்கும், எதை மூவ் பண்றதுன்னு எனக்கே ஒரு கன்ஃபியூஷனா இருக்கும். ஒன்னொன்னு சேல்ஸ் பண்றதுக்கு எப்படி கொண்டு போறதுன்னு எனக்கு தெரியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தெளிவா யோசிச்சு இது பண்ணி, ஓகே எனக்கு எது நல்லா மூவ் ஆகுது, எந்த பொருளை என்னால அளவுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலை செய்ய முடியுது அப்படின்னா நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இது பண்ணேன். கடைசிக்கு இப்ப நான் ஒரு ஃபார்மேட்ல வந்திருக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மூலிகை ஊதுபத்தி. மூலிகை ஊதுபத்தி, பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம்னா எப்படின்னா, நான் ஃபுட் கிரேட்ல தான் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க சாப்பாட்டுக்கு, அதாவது சாப்பாட்டுக்குன்னா ஸ்வீட்டுகளுக்கெல்லாம் போடுவாங்கல்ல லட்டு, அதுக்கப்புறம் ஒரு சிலர் சக்கரை பொங்கலுக்கு எல்லாம் போடுவாங்க, லட்டுகளுக்கு போடுவாங்க, ஒரு சிலர் இன்னும் அதிரசத்துக்கு ஒரு சிலர் போடுவாங்க. இந்த மாதிரி பொதுவா ஸ்வீட்டுக்கெல்லாம் போடுவாங்க. அந்த இதுக்கான பச்சை கற்பூரம் தான் நான் ப்ரிப்பேர் பண்றது. அதைத்தான் பூஜைக்கும் பயன்படுத்தணும். பூஜைக்கு பயன்படுத்துறது எப்பவுமே தரமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொண்டு போயாச்சு. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா, இது என்னோட நித்திய சுரபி குரூப்லயும் நோக்கு வர்ம வகுப்புக்கு வந்தவங்க எல்லாத்துக்குமே இந்த எண்ணெயை பத்தி தெரியும், இதோட யூசஸும் தெரியும், இதோட பலன்கள் எந்த அளவுக்கு அற்புதமா இருக்குங்கிறது தெரியும். ஓகேங்களா? நான் டோட்டலாவே எனக்கு ஆன்மீகம் சம்பந்தமான இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகம். நான் 1000 விதத்துல ஒவ்வொரு வெரைட்டிலும் நிறைய தொழில் பயிற்சிகளை நான் போய் கத்துக்கிட்டு வந்துட்டு அதை நான் எடுத்து செஞ்சாலும் கூட 10 பேத்துக்கு சொல்லி கொடுத்தாலுமே என்னோட ஆர்வம் என்னோட விருப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க போய் நின்னாலும் அந்த பூஜையில தான் நான் போய் நிற்பேன். அப்ப அந்த பூஜை சம்பந்தமான பொருட்களை மட்டும்தான் நான் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா மாறிட்டேன். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா, இதுதான் என்னோட மிக ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு இது.
அடுத்தது பாத்தீங்கன்னா சந்தனம். இந்த 5 பொருள் தான் என்னோட ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருட்கள். என்னோட விற்பனை பொருட்களே இவ்வளவுதான் அப்படிங்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். இந்த குவாலிட்டிய, நான் கொடுக்கற குவாலிட்டிய வேற யாரும் கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு நான் இப்ப வச்சிருக்கேன். ஓகேங்களா? இந்த 5 தாண்டி இந்த பூஜை பொருள்ங்கிறதுல வேற எதுவும் நான் இறங்கவும் இல்லை. எனக்கு நீ அடுத்தது நான் கொண்டு போகவும் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த 5 தான். இந்த 5 இந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டா கொடுக்கணும் ஒண்ணு. அடுத்தது இன்னும் இதோட தரத்தை இன்னும் அதிகப்படுத்துறது எப்படி, அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு ஒரு பொருள் 10 ரூபாய்க்கு கொடுக்கறேன்னா 9 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு நான் எப்படி பார்க்கணுமோ அதை தான் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கேன். இதை தாண்டி என்னோட ட்ரீட்மெண்ட் லைன்ல நான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹெர்பல் சோப் அண்ட் ஷாம்பு, இந்த ரெண்டும் தான். இதை நான் ஏன் இதுக்குள்ள கொண்டு வந்தேன்னு கேட்டீங்கன்னா, ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்க நிறைய பேரு ஸ்கின் பிரச்சனையில வருவாங்க, மூட்டு வலியோட பேக் பெயின் பிரச்சனை வருவாங்க, கழுத்து வலி பிரச்சனை வருவாங்க. அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஹெர்பல் ஆயில் யூஸ் பண்ணி சோப் ப்ரிப்பேர் பண்ணி நான் கொடுப்பேன். அப்ப ஒவ்வொரு ஹெர்பல் சோப்பு நிறைய பேர் தயாரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அதுக்காக நம்ம நிறைய மார்க்கெட்ல ஆட்கள் இருக்காங்களே, எனக்கும் ஆப்ஷன் இருக்குமா இருக்காதா நான் யோசிச்சுட்டுலாம் இருக்கல. அப்ப அதுல இருந்து வித்தியாசமா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா டிஃப்ரெண்டா என்ன பண்ணலாம் அந்த மாதிரி வித்தியாசமா யோசிச்சுதான் ஒவ்வொரு பொருளையும் நான் வச்சிருக்கேன். நிறைய பொருள்கள் எந்த அளவுக்கு வச்சிருந்தேன்னா அது எல்லாமே போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இவ்வளவுதான், இன்னும் நான் அதிகப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஓகேங்களா? மூலிகை ஊதுபத்தியில வேணா வகைகள் கொண்டு போவேன், வெரைட்டிஸ் கொண்டு போவேன். ஆனா இந்த பொருட்களை நீ எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரிதான் ஹெர்பல் ஷாம்புல ரெண்டே ரெண்டு வெரைட்டிஸ் தான் வச்சிருக்கேன், போதும். அதை தாண்டி நான் கொண்டு போக கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவா இருக்கேன். மட் ஷாம்பு ஒண்ணு, அடுத்தது பாத்தீங்கன்னா சீயக்காய் ஷாம்பு ஒண்ணு, இந்த ரெண்டும் தான். ஹெர்பல் சோப்ல ஒரு 5 வெரைட்டி தான், யாருமே இன்னைக்கு வரைக்கும் மேக்சிமம் கொடுக்கலைங்கிறத நான் சொல்லுவேன். ஓகேங்களா? தாமரைப்பூ சோப்புங்கிறது யாருமே கொடுக்கல. அப்ப எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஒரு சோப்பு எடுத்தேன். முகம் க்ளோ அந்த அளவுக்கு நல்லா கொடுக்கும். தொடர்ந்து யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப நானே ஓவர் டிராவல், அளவுக்கு அதிகமான டிராவல், அடுத்தது பாத்தீங்கன்னா கிளாஸ், இது இதுன்னு ஓவர் டென்ஷன்ல, அடுத்தது பாத்தீங்கன்னா என்னோட ஹெல்த்து கொஞ்சம் கொஞ்சம் கவனிக்காம இருக்கேன். இந்த சோப்பை நான் ஒரு 3 நாள் 2 நாள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன், ஒரு வாரம் கண்டினியூ யூஸ் பண்ணா என்னோட முகம் நல்லா க்ளோவாக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு தான் இது பண்ணுவேன். ஏன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ஆவாரம் பூ சோப்பு அதிகமா யூஸ் பண்ணுவேன். எனக்கு நிறைய அதிகமா டிராவல் போய்கிட்டே இருக்கிறதுனால முகம் டல் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
அடுத்தது ஆவாரம் பூ சோப்பு. இது அந்த அளவுக்கு போகாது, ஏன்னா இது நான் என்னோட ஓன் ப்ராசஸ்க்கு மட்டும்தான் நான் மேக்சிமம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதை நான் சேல்ஸுக்கே நான் கொடுக்கல. ஓகேங்களா? ஏன்னா மார்க்கெட்ல நிறைய இருக்குல்ல, அதுதான் ரீசன். வேற எந்த ரீசனும் இல்லை. யாராச்சும் ஒரு சிலர் 1-2 பேர் கேட்டாங்கன்னா அவங்களுக்காக மட்டும் கொடுப்பேன். ஆனா சேல்ஸுங்கிறது எனக்கு டாப்ல நிக்கிறது எப்பவுமே இது இருக்கும். அதுக்குன்னு டாப்னா 5000 பேர் 10,000 பேர் அப்படி இல்லை. என்னோட கஸ்டமர் மேக்சிமமே அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 100-150 பேர் தான் இருப்பாங்க மந்த்லி. எனக்கு இதுவே போதுங்கிறதுல நான் கிளியரா இருக்கேன். தொடர்ந்து என்னோட ஒரு 100ல இருந்து 150 பேர் வாங்குவாங்க. இதை தாண்டி என்னோட கஸ்டமர் பேஸ நான் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை. நான் இதெல்லாம் ஏன் சொல்லேன்னா, இப்ப நீங்க இதெல்லாம் நிறைய பொருள்கள் செய்யறேன் அப்படின்ட்டு, இப்ப உதாரணத்துக்கு இப்ப 5 பொருள், இந்த 5 பொருளே இதே பூஜா பொருளே உங்களுக்கு நிறைய வகைகள் இன்னும் நீங்க கொண்டு போகலாம். தீப எண்ணெய் கொண்டு போகலாம், திரி கொண்டு போகலாம், சாதாரண கற்பூரம் கொண்டு போகலாம். ஓகேங்களா? இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பூஜா இதுலயே. அப்ப ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்க மினிமம் ஒரு 5000 ரூபாய் முதலீடு போடுறீங்கன்னா, இப்ப 10 பொருள் கொண்டு போனீங்கன்னா 50,000 ரூபாய் ஆயிரும். இதே மாதிரிதான் இந்த மாதிரி ஹெர்பல் ஐட்டத்துக்குமே இப்ப இதோட அந்த ரெண்டோட நான் நின்னுக்கிட்டேன். ஆனா இதுக்கு மேல நிறைய வெரைட்டிஸ் போடையில என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இதுக்கும் உங்களோட முதலீடு உள்ள போய் லாக் ஆகும். நான் அப்படித்தான் நான் லாக் ஆனேன். அது மாதிரி நீங்க யாரும் லாக் ஆக கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இதை சொல்றது. என்னோட ஸ்பெஷல் எதுன்னு கேட்டீங்கன்னா தாமரைப்பூ சோப்பு. தாமரை பூவை வச்சுதான் ப்ரிப்பேர் பண்றது. ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா வெட்டி வேர். அடுத்தது பாத்தீங்கன்னா பொன்மேனி. இந்த சோப்பு தான் அதிகமா நான் எப்பவுமே வச்சிருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 50-60 கஸ்டமர் இருப்பாங்க. டோட்டலாவே எனக்கு கூட்டி கழிச்சு பார்த்தாலே ஒரு 150 கஸ்டமர் தான் இருப்பாங்க. ஏன்னா எனக்கு இது போதும் அப்படிங்கிறதுக்குள்ள நான் தெளிவா இருக்கேன். நான் இதோட இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ள நான் இல்ல. என்னோட இது எல்லாருமே ஓகே, இதுதான் என்னோட ஃபார்மேட், இதுதான் இந்த இடத்துக்குள்ள இதுக்குள்ள நான் நின்றுக்கிட்டுனா போதும் அப்படிங்கறதுதான் என்னோட இது. ஏன்னா நான் ஹெர்பல் ஐட்டத்துக்குள்ள பியூட்டி ஐட்டத்துக்குள்ள அதிகமா நான் உள்ள போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால இவ்வளவுதான். ஓகேங்களா? ஆனா எனக்கு பூஜா அதுல மட்டும்தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ங்கிறதுனால இப்ப ஒரு நாளைக்கு இது 10 பாக்கெட் விற்குதுன்னா 15 பாக்கெட் சேல்ஸ் ஆகுறதுக்கு நான் என்ன பண்ணலாம்னு நான் யோசிக்கிறேன். அதையும் நான் கொண்டு போறதுக்கு நான் விரும்புறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா சந்தனம். சந்தனம் பழனினாலே விபூதி, சந்தனம், இந்த ரெண்டும் தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த விபூதிலேயே நான் கெமிக்கல் கலக்காம வாசனை இல்லாம நாட்டு பசுமாட்டுல இருந்து எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கேன் விபூதி. ஆனா விபூதி அந்த அளவுக்கு எனக்கு அதிகமா கிடைக்காது, அது இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் தான் இருக்கும். அதனால இதுல எனக்கு பெரிய ப்ராஃபிட்ங்கிறது கிடைக்கிறது இல்லை. வேலைகள் இருக்குதுனாலும் ப்ராஃபிட் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நம்மகிட்ட அதிகமா இல்ல மாடு பாத்தீங்கன்னா காளை மாடு ஒரு 2 இருக்கு, பசு மாடு ஒரு 5 இருக்கு. அப்ப 7 மாடு தான் இருக்கு. அதனுடைய சாணத்தை வச்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது என்னோட அளவுகள் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா நான் அதை செஞ்சு நிறைய கோவில்களுக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம், கொடுத்துக்கிட்டும் இருக்கோம். ரொம்ப அது கிடைக்கிறதே ஒரு பாக்கியம் அப்படின்னு நினைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நான் விபூதி சேல்ஸுக்குள்ள நான் கொண்டு வரவும் விரும்பல, கொண்டு வரவும் இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா தாமரைப்பூ குங்குமம். தாமரைப்பூ குங்குமம். இந்த குங்குமங்கிறது பொதுவா மஞ்சள் குங்குமம், அடுத்தது பாத்தீங்கன்னா தாளம்பூ குங்குமம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது மார்க்கெட்ல. அது ஒரு சிலருக்கு ஒரு சில குங்குமங்கள் வைக்கல நெத்தியில அரிப்பு இதெல்லாம் வரும். அப்ப அந்த அரிப்பு இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே தான் நான் ப்ரிப்பேர் பண்ணது. ஏன்னா எனக்கு அலர்ஜி பிரச்சனை இருக்கும். குங்குமம் வச்சா எனக்கு அலர்ஜி பிரச்சனை வரும். அப்ப எனக்காகவே நான் ப்ரிப்பேர் பண்ணது. அப்ப இந்த மாதிரி யாரு கேட்டாலும் முடிஞ்ச வரைக்கும் இந்த பொருட்கள் யாரு வாங்கினாலும் அவங்க எனக்கு தாமரைப்பூ குங்குமம் கேக்குறாங்க வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் குங்குமத்தை நான் சேல்ஸ்க்கே கொடுக்க மாட்டேன். என்னோட அன்பளிப்பா கொடுத்துருவேன். ஓகேங்களா? இது மட்டும்தான் நான் சேல்ஸ் பண்ணணுங்கிறதுல தெளிவா இருக்கேன். அது இது மாதிரி நீங்களும் ஒரு தெளிவான முடிவு எடுத்து இது போதும், இது வேணும், இதுல நான் ரொம்ப ஆழமா நிக்கணும் அப்படின்னு நீங்க கொண்டு போங்க. ஏன்னா ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதாக இருக்கணும். இப்ப ஊதுபத்தி, அடுத்தது பாத்தீங்கன்னா தீபாராதனைக்கு பச்சை கற்பூரம், குலதெய்வத்துக்காக பயன்படுத்துறது எல்லாமே பச்சை கற்பூரம் தான். என்னோட கஸ்டமர் எல்லாருமே பச்சை கற்பூரத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கிட்ட வாங்குறத பூஜைக்காகவும் பயன்படுத்துறாங்க, ஃபுட்டுக்கும் பயன்படுத்திக்குவாங்க. உயிர் தீப எண்ணெய் என்னோட கஸ்டமர் அதிகமா இல்லை, என்னோட டோட்டல் கஸ்டமரே அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப அதிகபட்சம் போனா 200 பேர் தான் இருப்பாங்க. எனக்கு இது போதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அப்ப அந்த எண்ணெய்ங்கிறது தீபத்துக்காக பயன்படுத்துறது, மூலிகை கப் சாம்பிராணிங்கிறது பூஜைக்காக பயன்படுத்துவாங்க. மூலிகை கப் சாம்பிராணி என்கிட்ட வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு நான் சொல்லதே வாரத்துக்கு 2 நாள் மட்டும் இதை யூஸ் பண்ணுங்க. நீங்க சாதாரணமா உங்களுக்கு மார்க்கெட்ல கிடைக்கிறது எது வேணாலும் நீங்க வாங்கி ரெகுலரா யூஸ் பண்ணுங்க. இது வாரத்துல 2 நாள் இல்ல 3 நாள் மட்டும் யூஸ் பண்ணா போதும் அப்படின்னு சொல்றேன். இப்ப சந்தனம் அவங்க ஓன் யூஸ்க்காக பயன்படுத்துறது. அந்த அளவுக்கு மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு உங்களுக்கு தரம், வாசனை எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப பாக்ஸ் இன்னைக்கு தான் நீங்க வாங்குறீங்க, ஓபன் பண்ற அன்னைக்கு என்ன வாசனை இருக்கோ அந்த சந்தனம் காலியாகிற அன்னைக்கும் அதே வாசனை இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு ஆள் வாங்கி யூஸ் பண்றாங்க, 2 மாசத்துக்கு வரும். அந்த அளவுக்கு அளவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அதே மாதிரி தரமும் ரொம்ப சிறந்ததா இருக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணி இது பண்ணது. அடுத்தது பாத்தீங்கன்னா நான் ஏன் ஹெர்பல் சோப்புக்கு உள்ள வந்தேன்னா, நான் ட்ரீட்மெண்ட் பாக்குறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ஸ்கின் பிரச்சனை அதிகமா வந்துச்சு. ஸ்கின் பிரச்சனை இருக்கிறவங்க தான் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கே வந்தாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஒரு சில மருந்துகள் செஞ்சு தரமா இருந்தாலும் இல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்களுக்கு தேன் சாப்பிடுங்கன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க தேன் நான் வாங்கி கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்தேன். அப்ப தேன் வாங்கில தரமானதா வாங்கணுங்கிறதுனால நாங்க போய் தேன் எடுக்கிற இடத்துலதான் பார்த்து நாங்க எடுத்துக்கிட்டு வருவோம். அப்ப அந்த தேன் அடை, தேன் மெழுகு வேஸ்டா இருக்கும். அவங்ககிட்ட அதையும் வாங்கிட்டு வந்து அந்த தேன் மெழுகா ரெடி பண்ணுவோம். அதை ஒரு சில தைலங்களுக்கு, மூட்டு வலி, பாதவர்மம், இந்த மாதிரி தைலங்களுக்கு ஒரு சிலருக்கு நம்ம பயன்படுத்துவோம். அது போக நிறைய ஸ்டாக் இருந்துச்சு. அப்ப அதை என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, தேன் மெழுகை வச்சு சோப் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு நாங்க யோசிச்சு அதை அந்த மெத்தட்ல கொண்டு வந்தோம். அதுக்காக தான் ஹெர்பல் சோப்பை அப்படி கொண்டு வந்தது. ஓகேங்களா? இப்ப மூலிகை ஊதுபத்தி நாங்க ரெடி பண்ணல, நிறைய மூலிகைகள் ஸ்டாக் விழுதான் இருக்கும், அப்பப்ப ஸ்டாக் விழுதான். அப்ப அந்த மூலிகை ஊதுபத்தியோட ஒரு சில பொருட்கள் ஸ்டாக் விழுகல, அதை கரெக்டா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா மூலிகை ஊதுபத்தியில பூக்கள் தான் நிறைய யூஸ் பண்ணுவோம். அப்ப செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, இதெல்லாம் ரொம்ப ஸ்டாக் விழுகல, அதை வச்சு ஷாம்பு அப்படிங்கிறத நான் கொண்டு வந்தேன். ஒன்னோட ரிலேட்டடா ஒண்ணு கொண்டு வாங்க, ஆனா கஸ்டமர் பேஸ்ல ரொம்ப தரமான குவாலிட்டி கொடுக்கணுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருங்க. அதே மாதிரி ரெகுலரா யூஸ் பண்ற மாதிரி, நம்மகிட்ட வாங்குறவங்க ரெகுலரா யூஸ் பண்ற மாதிரி ஒரு பொருளை கொடுத்துட்டீங்கன்னா, தரத்தோட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ரெகுலரா நம்ம வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க, வேற எந்த இடத்துக்கும் மாறவே மாட்டாங்க. அதுக்குன்னு ஆர்கானிக் பொருள், நேச்சுரல் பொருள்னு ரேட்டை ரொம்ப ரொம்ப ஹைல கொண்டு போகாதீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்ப அந்த மாதிரி கொண்டு போகல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ரெகுலர் கஸ்டமர் கிடைப்பாங்க. இதுதான் நான் இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம். நிறைய பொருட்களை அதிகப்படுத்தி உங்களோட முதலீடு அதிகப்படுத்தாதீங்க. நீங்க சம்பாரிச்சுட்டு அதுல இருந்து லாபம் எடுத்துட்டு ஒவ்வொரு பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்கன்னா தப்பே இல்லை. ஆரம்ப காலகட்டத்துல நிறைய பொருட்களை நான் செய்யறேன் அப்படின்ட்டு அகலக்கால் வச்சு நீங்க மாட்டிக்காதீங்கிறத என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். என்னோட அனுபவத்தை தான் நான் பகிர்ந்துக்கிறேன். நான் என்னென்ன பொருள் விற்கிறேங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லல. பார்த்தா நான் என்னென்ன பொருள் விற்கிறேங்கிறத நான் உங்களுக்கு சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு யோசனை உங்களுக்கு வரும். நான் ஆரம்ப காலகட்டத்துல என்னென்னலாம் சேல்ஸ் பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, தேன், தேன் நெல்லி, குல்கந்து, ஓகேங்களா? அடுத்தது வேற என்ன வேணும், ஊதுபத்தியிலேயே வெரைட்டிலேயே நான் 20 வகைக்கு கொண்டு போனேன். ஓகேங்களா? சோப்பு கொண்டு போனேன், ஷாம்பு, குளியல் பொடி தனியா கொண்டு போனேன். அதுக்கப்புறம் தான் ரொம்ப யோசிச்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டுமே ஒண்ணு தானே மக்கு மாதிரி யோசிச்சிருக்கேன்னு நானே முடிவு பண்ணேன். ஓகேங்களா? அந்த மாதிரிதான் அதாயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹேர் ஆயிலே நிறைய வெரைட்டி கொண்டு போனேன். ஹேர் ஆயில வகைகள் கொண்டு போறதுல தப்பே இல்லை. ஆனா எனக்கு எது சம்பந்தம் இல்லாத பொருள்களை நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு பூஜா ஐட்டம்ஸ்குள்ள வந்தேன்.
பூஜா பொருட்கள்ல வந்தது. தேனே நான் திடீர்னு பாத்தீங்கன்னா இப்ப போய் வாங்க போறோம் அப்படின்னா அந்த எடுத்து கொடுக்குறாங்களா, அவங்கள்ட்ட 30 கிலோ வந்தாலும் நான் மொத்தமா வாங்கி ஆகணும், 50 கிலோ வந்தாலும் மொத்தமா வாங்கி ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க எனக்காக போய் தேடி எடுத்துட்டு இங்க தேன் இருக்கு நீங்க வர்றீங்களான்னு போன் பண்ணுவாங்க. அப்ப நாங்க போகையில அங்க இருக்கிறத நான் மொத்தமா வாங்குவோம். தேன்வெளி திடீர்னு போகும் போகாது, புல்க்கு வந்து ரெகுலர் கஸ்டமரா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா என்னால ஒரு கெஸ் பண்ணவே முடியாது. அடுத்தது பாத்தீங்கன்னா சத்து மாவு கொண்டு போனேன், ஃபேஷியல் பவுடர் கொண்டு போனேன், ஃபேஸ் பேக் பவுடர் கொண்டு போனேன். அடுத்தது தலைவலி தைலம், மூட்டு வலி தைலம், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் அதிகப்படுத்திக்கிட்டே தான் போனேன். ஓகேங்களா? அப்ப அரோமா தைலங்கள்லாம் நான் கொடுத்தேன். எனக்கு கைடன்ஸ் பண்றதுக்கு யாருமே இல்லை. இல்லைங்க உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இந்த பொருள் இவ்வளவுதான் கொண்டு போகணும், இந்த மாதிரி முதலீடுல நிறைய போய் சிக்கிக்குவீங்கிறத கைடன்ஸ் பண்றதுக்கு எனக்கு யாருமே இல்லை. இந்த மாதிரி பொருட்கள் அதிகமா கொண்டு போனேன். அப்ப இது மட்டும் இல்லாம இதுக்கு செய்யறதுக்கான பொருட்களோட அளவுகள், செலவுகளை பாருங்க. இதுக்கான பேக்கிங் மெட்டீரியல்ஸ்க்கு உண்டான செலவுகள், இதுக்கு பேக் பண்ணி கொரியர் அனுப்புறதுக்கான பாக்ஸ் எல்லாம் தனித்தனியா வாங்கினேன், இதுக்கான ஸ்டிக்கர் செலவு, இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணலாம். கிட்டத்தட்ட பல லட்சங்கள்ல போய் லாக் ஆகி நின்னேன். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் மூவ் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு இது போதும் அப்படிங்கறதுல தெளிவானேன். இதே மாதிரிதான் நீங்களும் என்ன பொருள் சேல்ஸ் பண்ணணும், மார்க்கெட்ல எது அதிகமா வேல்யூ இருக்கு, என்னோட கஸ்டமர் என்ன வாங்குவாங்க அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லாம உங்களுக்கு என்ன விருப்பமானது, உங்களால 24 ஹவர்ஸ் நீங்க வேலை செய்யுங்கன்னு சொன்னா எதுல செய்வீங்களோ அந்த பொருளை தேர்ந்தெடுங்க, அது உங்களை தூக்கி கொடுக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம அது சம்பந்தமான நிறைய விவரங்களை சேகரிச்சுக்கிட்டே வாங்க. உங்க கஸ்டமருக்கு உங்களோட பொருள் சம்பந்தமான விவரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, ஃபேஸ்புக் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க, யூடியூப் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்களோட பொருட்களோட விவரங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இல்ல நீங்க முன்னேறுவீங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நீங்க தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டாலும் சரி, நீங்க 2 வீடியோ போட்டாலும் சரி, என்னோட கருத்து கணிப்புப்படி ஒரு 500 வீடியோ போட்டீங்கன்னா நீங்க மக்களுக்கு வெளியில தெரிய ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டீங்கன்னா 1.5 வருஷம் ஆகும். ஒரு நாளைக்கு 2 வீடியோ போட்டீங்கன்னா ஒரு 7-8 மாசத்துல நீங்க வெளியே தெரிய ஆரம்பிச்சிருவீங்க மேக்சிமம், அவ்வளவுதான். அப்ப இந்த நாள் கூட நம்ம பொருட்களை என்ன பண்ண முடியும்? முயற்சி, முயற்சி தான் நம்மளைய நிலையான வெற்றிக்கு கொண்டு போகும்.